வாழ்த்திக் கொண்டு இப்படியாக இருக்கக்கூடிய வேளையில் அந்த பிராமண கொடியில் அழகாக மதுவோடு சப்பரத்தை தூக்கிக் கொண்டு சப்பரத்தை தூக்கிக் கொண்டு சத்திரம் நகரிலே அழகாக அம்மையை கொண்டு சப்பரத்தை வைத்து
வாழ்த்தி கொண்டு வேலையில் என்ன சரி, மது பொங்க வைத்தார்.
மது பொங்க வைக்கிறது யாரு?
ஆ, யோகீஸ்வர சமுதாய பெருமக்கள்.
யோகீஸ்வரர் சமுதாய மக்கள் எல்லாம் சேர்ந்து மதுவை பொங்க வைத்தார்கள்.
ஆமா ஆமா,
மதுவை பொங்க வைத்து அடுத்த கோயில் போகணும் இல்லையா?
வைத்து சரி,
எந்த இடத்துல சப்பரத்தை எடுத்தோமோ
அந்த இடத்துல ஒரு மது பொங்க வைக்கணும்.
சரி
அதுக்கடுத்தாலும் கோயில் முன்னால மது பொங்க வைக்கணும்.
வைக்கணும் இல்லையா?
ஆமா, சரி,
என்பதாக யோகேஸ்வரர் குடும்பம் அழகாக ஒன்று சேர்ந்து சப்பரத்தை தூக்கி கொண்டு சப்பரத்தை தூக்கி கொண்டு யோகீஸ்வரர் குடும்பத்தார் யோகீஸ்வரர் குடும்பத்தார் சப்பரத்தை கொண்டு வந்து உலகமன் வாசலில் சப்பரத்தை நிறுத்துவார்கள்.
சேர்ந்து
அழகாக சத்திரமிட்டு உலகமனை தூக்கிக் கொண்டு எங்கே வருகிறார்கள்?
வரா
உலகமனுடைய வாசலுக்கே வருகிறார்கள்.
ஆலயத்துக்கே வருகின்றார்.
ஆலயத்துக்கு வந்து என்ன பண்ணுகிறார்கள்?
என்ன?
அழகான அம்மையானவளுக்கு தானே அழகாக படப்பு போட்டார்கள்.
சரி, ஆமா, கண்டிப்பா.
படப்பு போடணும் இல்லையா? சைவமோ அசைவமோ அழகாக படப்பு போட்டார்கள்.
அசைவமோ? ஆமா ஆமா.
படப்பு போட்டு என்ன பண்ணுகிறார்கள்?
என்ன?
ஆடு சேவல் பலியிட்டார்கள்.
ஓஹோ, ஆடு சேவல் பலகா பலி கொடுக்கிறார்கள்.
இது எதற்காக?
ஏன்?
இந்த அம்மைக்கு கிடையாது.
அம்மைக்கு கிடையாது. ஆமா,
இந்த இருக்கிறானே பொல்லாத மகிழாசூரன், அந்த மகிழாசூரனுக்கு ஆடு கோழிகளை பலியிட்டார்கள்.
மகிடா சூரனுக்கு
அது யாருக்கு தெரியும்? நம்மளை போன்ற மக்களுக்கு தெரியும் இல்லையா?
உண்டு உண்டு உண்டு. ஆமா,
ஆடு சேவல் எல்லாம் பலியிட்டு இருக்கக்கூடிய வேலையில் அங்கே யார் வருகிறார்?
யாரு?
வெள்ளைக்கார துறைமகன் அங்கே வருகிறார்.
ஓஹோ, வரான் பாரு.
வெள்ளை குதிரையிலே
எஸ்துரைவரா
எப்படி வருகிறார்?
எப்படி
வெள்ளை குதிரை கிட்ட தீனி வைத்து, குதிரை கிட்ட தீனி வைத்து வேடிக்கையாக
குதிரைக்கு
வேடிக்கையாக வெள்ளைக்கார துறை துறைமகன வாரபோது மேலமணித்தார்கள்.
வேறு இசைக்கிறார்கள்.
மங்கள இசை முழங்கியது, ஆன தப்பட்டை முழங்கியது,
முழங்கியது. ஆமா, நம் மகனும் இசையில் முழங்கியது.
மகடமும் முழங்கியது.
ஆமா,
முழங்கி சத்தம் கேட்டார்.
சரி,
இந்த வெள்ளக்கார துறைமகன் வருகிறான்.
வர்றான்.
என்ன மேல சத்தம் கேட்கிறது?
சரி,
என்பதாக வந்து பார்க்கக்கூடிய வேளையில் அங்க யார் இருக்கிறார்?
வேலையில் யாரு?
கிராமம், கிராமத்தினுடைய அதிகாரி, கிராம முன்சிப் சொல்லுவாங்க இல்லையா, விவோ, ஆ விவோ அவர்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து,
ஆமா, அப்படி அப்படி ஆமா, தெரியும். ஆமா ஆமா, அந்த இடத்தில் இருக்க பெரியவா கிராமசி நிர்வாகித்தாரு தலையாரி எல்லாரும் முன்னாலேயும் கோயில் முன்னால மது பொங்க வச்சு பூசை புனஸ்காரம் நடத்தும் போது துறை வருகிறான்.
ஆமா சரி, ஆமா படப்பு போட்டு ஆடு சேவல் எல்லாம் பலி கொடுத்தார்கள்.
சரி, பலி கொடுத்தார்கள்.
அப்படி பலி கொடுத்து இருக்கக்கூடிய வேலை வேலை வாங்கல முழங்கியதில்ல.
ஆமா,
வெள்ளக்கார சத்தம் கேட்டு வரான்.
வர்றான்.
என்ன ஒரு சவுண்டு கேட்க தெரியலையே அப்படி என்று வந்து பார்க்கக்கூடிய வேளையில் பார்த்தார்கள் ஊர் பொதுமக்கள்.
என்ன நம்ம தெரியலையே. ஆமா, என்ன? ஆமா, கூட்டம் பெரும் கூட்டம் இல்லையா?
ஆமா, கிராமத்து தலையாரிகளிடம் கேட்கிறார், இது என்ன சடங்கு சாஸ்திரம்?
என்ன இது? என்ன சம்பிரதாயம் நடக்கின்றது?
ஒரு ஆலயம் இருக்கிறது, அதில் படப்பு போட்டிருக்கிறது, ஆடு சேவல் எல்லாம் பலி கொடு பலி கொடுத்து கொண்டிருக்கிறீர்களே,
சரி, ஆமா ஆமா, வாய் பேசாத கல் சில சிக்கி பூசை புனஸ்காரம் மது மாமிசம் படைத்து பூசை புனஸ்காரம் நடத்துகின்றீர்களே, என்ன விதம்
என்ன விதமாக நடத்தி கொண்டிருக்கிறீர்கள்?
கேட்டா
அப்பதான் ஊர் மக்கள் சொல்கிறார்கள், ஐயா இந்த உலக மண்ணுக்கு நாங்கள் செய்ய கொண்டு செய்ய கொண்டு வந்திருக்கக்கூடிய இது ஒரு சம்பிரதாயம்.
என்ன என்ன? சரி, ஆ எங்களுக்கு கண்ணங்க தெய்வாகவே வந்து அமர்ந்து கொண்டிருக்கிறாள் அம்மை உலகம்மா.
சரி,
பேசும் திறமை படைத்தவள், மாறி வரம் கொடுப்பதில் சிறந்தவள், அவளுக்கு குறைவிலா சீர சிறப்புமாகவே நடத்தி கொண்டிருக்கின்றோம் என்று பெரியோர்கள் உரைத்தார்கள்.
ஆமா ஆமா, சரி சொன்னார் இல்லையா?
ஆமா,
ஆமா, இந்த ஆடு சேவலை எல்லாம் பலி கொண்டு கொடுத்து கொண்டிருக்கிறீர்களே, உங்க உலகம்மன் என்ன பெரியவரா?
ஆமா, பெரியதான்.
ஓ அப்படியா?
ஆமா,
அப்ப உலகம்மன் பேசுவாரா?
பேசுவாங்க.
பேசுவாரா?
ஏன் கேள்வி கேட்டால் எதுக்கு பதில் உரைப்பால் தாயான உலகம்மா
ஓ, அந்த உலகம்மா பேசுவாரா?
பேசுவா.
ஐயா துறைமகனே, ஐயா நீங்கள் கூப்பிட்டா கண்டிப்பா அந்த உலகம்மன் பேசுவார்
என்ன என்ன? சரி, கூப்பிட்ட குரலுக்கு குரல் கொடுப்பான் தாயான உலகம்மா ஆமா,
என்று சொன்ன உடனே இந்த இளவரசனாக இருக்கிறாரே வெள்ளைக்கார துறைமகன்
அவன் ஆணவத்தில் அறிவிழந்து அம்மாவை சோதிக்கிறான்.
எப்படி சொல்லுகிறான்?
எப்படி?
அம்மை உலகம்மனே, ஏ உலகம்மா அப்படி என்று குரல் கொடுத்தார்.
அடி. சரி,
உலகம்மன் பார்த்த சும்மா இருப்பாளா?
விடுவாரா?
ஏய் அப்படி சொல்லி குரல் கொடுத்தான்.
துறமகனே எதிர்த்து பேசினான்.
எதிர்த்து பேசினார் அல்லவா?
சரி,
அப்ப நான் மீண்டும் சோதனை பார்க்கிறான்.
என்ன
என்ன பார்க்கிறான்?
கூப்பிட்ட குரலுக்கு குரல் இருக்கிறான்.
ஆனால்
அவளை வெட்டினா ரத்தம் வருமா?
ரத்த கழுத்தை வெட்டினால் ரத்தம் வருமா என்று கேட்ட உடனே ஊர் மக்கள், ஐயா துறைமகனே, இது எங்களுக்கு தெரியாது ஐயா, ஆ
வருமா? சரி, என்ன இது எங்க குல தெய்வம். நீ சோதனை பார்த்தா அந்த சோதனை நீனே பார்த்துக்கோ, அதில் உண்டான பலா பலனை நீனே அனுபவிச்சுக்கோ, என்ன பண்ணாலும் சரி.
பார்த்துக்கோ, அறிவிச்சுக்கோ. அப்பதான் பார்த்தார் வெள்ளக்கார துறைமகன் என்ன பண்ணுகிறான் தெரியுமா?
என்ன
உறவாலே உருவான அம்மனுடைய தலையினாலே உலக அம்மன் தலையை வெட்டும் போது அம்மையுடைய சுருக்கத்தில் உதிரமது கொட்டிடுமா கொட்டிடுமா பார்த்தாரே துறைமகனும் பார்த்தான வெள்ளைக்கார துறைமகன் உறவாலை உருகினான்.
சரி,
உலகமன் கழுத்தை துண்டாக வெட்டினான்.
அம்மா கழுத்தை வெட்டினா
வெட்டின உடனே உலகமனுடைய கழுத்துல இருந்து ரத்தம் உதிரமானது
உதிரமாக பெருக்கெடுத்து ஓடி
ஆறாக பெருக்கெடுத்து ஓடியது.
ஓடிய
பார்த்தார்கள், ஆகா
என்ன
ஒரு காரணம் பார்த்தார்கள், ஆகா அந்த வெள்ளக்கார துறைமகனுக்கு ஒரு சேட்டையாக
இவை செய்த காரணத்தால் நம்மங்க குடியிருக்க சுகம் இல்லையே
நம்ம அம்மனே வெட்டிட்டானே என்று ஊர் மக்கள் எல்லாம் நிற்கக்கூடிய வேளையில் நம்மளுக்கு பரிசளித்த சீமான் பூமான் யார் என்று கேட்டார், இந்த செக்காரக்குடி நகரை சார்ந்த பி முருகன், தவில் கலைஞர்.
வேட்டிட்டா வேலையில் யாரு? சார்ந்த முருகன் அப்படி.